எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம தோட்டத்து செடியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தவரங்காய் இருந்துச்சு. அப்படியே ஒரு வாழைத்தார் இனி இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு மூணு காய் வந்து பறிச்சுட்டு வந்தேன். இது ரெண்டையும் பார்த்ததுமே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து சித்திரக்கனிக்கு வந்து குருவாயூர் போவோம். அங்கே வந்து கேரளா ஸ்டைலில் வந்து நம்ம சாப்பிடும்போது அவியல் வைப்பாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. மெயினாக பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்ட வரைக்கும் அவியலில் வாழைக்காய் கொத்தவரங்காய் போட்ட அவியல் தான் ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கேன். இந்த காய் கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ரெண்டு மூணு காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தக்காளி காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு வீட்டில் இருந்த ரெண்டு கத்திரிக்காய், ஒரு அரை உருளைக்கிழங்கு எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வச்சுக்கலாம். இந்த எல்லா காயுமே வந்து சீக்கிரம் வதங்குற காய் தான். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேங்க. காய் வெந்து வரக்குள்ள நம்ம அவியலுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், ஆறு ஏழு பல் சின்ன வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய், சும்மா ஒரு ரெண்டு மூணு கொத்து வந்து கருவேப்பிலை நல்லா பச்சையாக எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக தண்ணி சேர்த்தாம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் வெந்தாலே போதுங்க. நான் வந்து குட்டி சாப்பிட்றனால நல்லாவே வேக வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவில் வந்து நீங்கள் வரமிளகா சேர்த்துனாலும் சேர்த்துலாம். ரெண்டுக்குமே வந்து கொஞ்சம் ஃப்ளேவரில் வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ரெண்டுமே வந்து நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிப்பு சேர்த்துனாலும் சேர்த்துலாம். நான் வந்து வெறுமனே தேங்காய் எண்ணெய் மட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்குறேங்க. இதை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பரட்டி விட்டாலே போதுங்க. நமக்கு வந்து அவியல் வந்து ரெடி ஆகிடும். அவியல் மாதிரி ஈஸியான ஒரு ரெசிபி வந்து எதுவுமே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இதில் வந்து நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்து செய்யறனாலும் செய்யலாங்க. நான் வந்து ஒரு ஒயிட்டாக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தூள் சேர்த்தவே இல்லை. அவியல் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக எது கூட சேர்த்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ளைன் தயிர் சாதத்து கூட வந்து இந்த காம்பினேஷனாக வச்சு சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டு பாலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாங்களுக்கு வந்து தினமும் பால் ஊற்றி கொடுத்துட்டு அந்த மேலே ஏடு வந்து அப்படியே நம்ம தயிர் ஊற்றி வச்சுருவோம். அதனாலே பார்த்திங்கன்னா தயிர் நல்லா மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர் சாதத்து கூட நம்ம அவியல் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம போடுறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தி ரெசிபின்னு கூட சொல்லலாங்க அவியல் ரெசிபியை. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.